முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட இருந்து தளபதிக்கு அழைப்பு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருக்கு. என்ன காரணத்துக்காக இந்த அழைப்பு ஆளும் கட்சி கிட்ட இருந்து போயிருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. தமிழக அரசு சார்பா நடந்த இந்த ஆலோசனை கூட்டத்துல இந்திய தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்ச சுமார் நாற்பத்தஞ்சு அரசியல் கட்சிகள் கலந்துகிட்டாங்க. பாஜக, நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பா கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அந்த கூட்டத்துல கலந்துகிட்டாரு. இந்த நிலைமையில மறுபடியும் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துறதுக்கு தமிழக அரசு முடிவு பண்ணிருக்கு. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. இதுக்காக எல்லா கட்சிகளுக்கும் தமிழக அரசு சார்பா அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கான். ஆனா இப்ப நடக்க போற இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழக வெற்றி கழகம் கலந்துக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா இப்ப நடக்க போற அனைத்து கட்சி கூட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்காக சட்டப்பூர்வமா என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறத பத்தி பேசுறதுக்காக தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்காங்க. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்யறது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான பிரச்சாரம் செஞ்சுதான் திமுக ஆட்சியை பிடிச்சாங்க. நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி மக்களை ஏமாத்துனாங்க. இப்போ ஆளும் கட்சி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னா அது மத்திய அரசால மட்டும்தான் முடியும், மத்தியில ஆட்சி மாற்றம் நடந்தா மட்டும்தான் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த ஈர வெங்காயம் எங்களுக்கே தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால திமுகவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப தேர்தல் நெருங்குது. அதனாலதான் நீட் தேர்வு பிரச்சனையை மறுபடியும் திமுக கையில எடுத்திருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த நீட் தேர்வுக்கு சட்டப்பூர்வமா என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கறத பேச போறாங்களாம். பட் இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழக வெற்றி கழகம் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.